என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று அப்படியாக நீங்கள் அறிவிக்கும் பொழுது கர்த்தர் சொல்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால. நம்முடைய சூழ்நிலைகள் ஒருவேளை பலவீனமாக இருக்கலாம், நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய எல்லா காரியங்கள் பலவீனமாக இருந்தால் கர்த்தர் சொல்கிறார், உங்களோட ஒரு வாசம் செய்து உங்க காரியத்தை பலப்படுத்த போகிறார். ஆமென். துதிகள் மத்தியிலே வாசம் செய்கிற தேவன். என் தேவச்சனமே, நீங்கள் நன்றாய் துதிக்கும் பொழுது தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக என்று நீங்கள் இப்படியாக அறிக்கையிடும் பொழுது உங்களுடைய காரியங்கள் கர்த்தர் ஜெயமாய் முடித்துக் கொடுப்பார். ஏனென்றால் நம்முடைய தேவன் உலகத்தை ஜெயித்தார், உன்னதத்தில் அமர்ந்திருக்கிறார், நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய தேவன் அன்பான தேவன் சொல்கிற காரியம் என்ன தெரியுங்களா? நீங்கள் துதிக்க துதிக்க அவர் இறங்கி வந்துடுவார். எந்த சூழ்நிலையும் உங்களை கலங்கடித்துக் கொண்டிருக்கிறதா? எந்த சூழ்நிலை உங்களை பயமுறுத்துகிறது? எந்த சூழ்நிலை உங்களை கலக்கடித்துக் கொண்டிருக்கிறது? வேதனையோடு இருக்க தேவ ஜனமே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ துதிச்சிடு மகளே, என் மகனே, நீ வாயை திறந்து துதிக்க துதிக்க உன் சூழ்நிலைகள் கண்டு நீ பயப்பட வேண்டாம். அந்த சூழ்நிலை கர்த்தரே இறங்கி வந்துடுவார். ஹல்லேலூயா. நீங்க சொல்றீங்க, மனுஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இவங்க வர மாட்டாங்களா, என் உறவுகள் வந்து கை கொடுக்காதா, மருத்துவர் நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாரா என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாயா? ஆனா கர்த்தர் சொல்கிறார், மகளே மகனே, நீ துதித்து விட்டாய் என்றால் பரலோகம் இறங்கிவிடும். ஏனென்றால் இஸ்ரவேலர்கள், ஹல்லேலூயா, இஸ்ரவேலர்கள் என்றால் தம்முடைய ஜனங்கள், நாமெல்லாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், தேவனுடைய ரட்சிப்பை பெற்ற ஜனம், தேவன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். நம்மை போல் இந்த பூமியிலே ஒருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்ல. ஏனென்றால் நம்முடைய தேவன் நமக்காகங்க, உங்களுக்காக, எனக்காக, இந்த உலகத்திற்காக அல்ல, தனிப்பட்ட ஒவ்வொரு மனுஷனுக்காக ரத்தம் சிந்தினார். வேதம் சொல்லுகிறது, உபாகமம் 33:28 வசனத்திலே, இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான். ஹல்லேலூயா. தேவன் ஒருவருக்காக ரத்தம் சிந்தினார். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எல்லோரும் தனிப்பட்ட முறையில் அவரை சந்திக்க வேண்டும். Personal talk with your God. ஏன் தெரியுங்களா? தேவன் இந்த உலகத்தை படைத்து விட்டு ஆதாமை அவருடைய கரத்தினால் உண்டாக்கினார். ஒரு மனிதன் அல்லவா அவர் உண்டாக்கினார். ஏன் ஒரு மனிதனை உண்டாக்கினார்?
ஒரு பக்தி உள்ள சந்ததி வர வேண்டுமே. பக்தி என்றால் என்ன தெரியுமா மக்களே? நீ தனித்து அவரோடு வாசம் பண்ணுகிறாயா? இஸ்ரவேல் என்று சொன்னால் ஆவிக்குரிய பிள்ளைகள். ஆவிக்குரிய பிள்ளைகள் என்றால் என்ன தெரியுங்களா? ஒரு நாள் நாம் அவரை சந்திக்கும் நாளிலே அவரை மகிமைப்படுத்த போகிறோம். அப்போ ஒரு நாள் அந்த சந்திப்பு நாளுக்காகவே இந்த ஜீவன், இந்த குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார், வசதிகள், தேவையான உணவுகள் எல்லாம் கொடுத்த தேவன் எதற்காக தெரியுங்களா? அவரை நாம் சந்திக்கும் நாளிலே அவரை மகிமைப்படுத்தும்படி இந்த மகிமையான குடும்ப வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். பொதுவாக குடும்பம் எதற்கு தேவன் சொன்னுமே? நாம் எல்லாம் குடும்பம் குடும்பமாக, கோத்திரம் கோத்திரமாக, சபையாக தேவனை சந்திக்க வேண்டும் என்பதை தேவ சித்தம். ஆனால் இந்த பூமியிலே ஒரு மனிதன் தனிப்பட்ட முறையிலே, அது கணவராயிருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், வயதானவர்களா இருக்கலாம், எல்லோரும் தனித்தனியான ஜெபம் இருக்க வேண்டும். பாருங்க, தனி ஜெபம் இல்லாத வாழ்க்கை தலைகுனிந்து விடும். ஆமென். தனி ஜெபம் இல்லாத ஒரு குடும்ப வாழ்க்கை நீங்கள் வெட்கப்பட்ட நிலைமைக்குள் வந்துவிடும் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆதலால் தனி ஜெபம் என்றால் பர்சனல் ஆண்டோட பேசுங்க. நீங்க தனித்து ஜெபிக்கும் பொழுது இஸ்ரவேல் தனித்துள்ளவன். பாருங்க, அவன் தனியாக, அப்படி என்றால் என்ன? அவன் தேவனோடு பேசும்போது தலை நிமிர செய்வார். ஆமென். ஏனென்றால் இஸ்ரவேலுக்கு விரோதமா அநேக சத்துருக்கள் உண்டு, அநேக ராஜாக்கள் உண்டு, அநேகர் இஸ்ரவேலை அழிக்கும்படியே எத்தனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனா தேவன் சொல்லுகிறார், இவர்கள் மத்தியிலே நீ உன் தலை உயர வேண்டும் என்றால், கர்த்தரே உன் கேடகமாய் இருக்க வேண்டும் என்றால் உனக்கு தனி ஜெபம் வேண்டும். நீ ஜெபிக்கிறாய், அது உண்மை. எல்லோருடைய களி கூறுகிறாய் உண்மை, வேதத்தை வாசிக்கிறாய் உண்மை, சபைக்கு செல்கிறாய் உண்மை. ஆனால் தேவனோடு நீங்கள் பேசுனீங்களா? ஒரு மணி நேரம் அவரோடு பேசிவிட்டீர்கள் என்றால் தேவன் நிச்சயமாக சொல்றேன் பாருங்க, உங்களை உயர்த்தி உயர்த்தி அநேகர் மத்தியில நிமிர செய்வார். பாருங்க, வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான். அவன் யாரோட கலந்து போக மாட்டான், அவன் யாரோட ஒத்து போக மாட்டான். ஏனென்றால் என் தேவன் தனி சிறப்புள்ளவர், என் தேவன் மகிமை உள்ளவர், மகிமையற்ற இல்லாத காரியத்தில் அவன் இருக்க மாட்டார் என்று சொல்லி அவன் எல்லாரோடும் கலந்து கொண்டிருக்க மாட்டான். எல்லோரோடும் பழக வேண்டும், எல்லோரும் அன்பு செலுத்த வேண்டும். ஆனால் உங்கள் ஐக்கியம் தேவனோடு இருக்க வேண்டும். சூழ்நிலைக்கேற்றபடி வாழ்வது கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல, சூழ்நிலையை மாற்றி வாழ்வதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. ஹல்லேலூயா.
ஒரு செத்த மீன் பண்ணி அடிச்சுட்டு போகும். ஆனா ஜீவனுள்ள மீன் என்ன பண்ணுங்க? எதிர்நீச்சல் போடும். ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது எதிர்நீச்சல். ஒரு நாள் அவரை சந்திக்க பல நாட்கள் நமக்கு கொடுத்திருக்கிறாரே. ஏன் தேவச்சனமே, அவரை பார்த்த உடனே அப்படிப்பட்ட ஒரு தரிசனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலர்கள் என்றால் அவர்களோடு தேவன் இருந்தார். இஸ்ரவேல் என்றால் எழுத்தின்படி அல்ல, ஆவிக்குரிய இஸ்ரவேலர் நாம் இருக்கிறோம். ஆனா எழுத்தின்படி இஸ்ரவேலர்கள் தேவன் அவர்களை சந்தித்தார். ஏன் தேவன் பெத்லகேமிலே பிறந்தார் என்றால் அவர் தம்முடைய ஜனங்களை சந்திக்கும்படி. ஆமென். நீங்க ஒவ்வொருவரும் பெத்லகேமா இருக்க வேண்டும். பெத்லகேம் என்றால் என்ன தெரியுங்களா? அப்பத்தின் வீடு. வேதம் சொல்லுகிறது, வேதத்தில் அநேக வார்த்தைகள் உண்டுங்க. அது சிறிய பெத்லகேமே பாருங்க. அந்த பெத்லகேம் ஒரு சிறிதான ஊர் தான், ஒரு கிராமம் தான். ஆனா அந்த கிராமத்துல இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்றால் அதற்கு காரணம் என்ன? அற்பமாய் எண்ணப்பட்ட உன்னை அற்புதமாய் மாற்ற வேண்டும் என்றால் தேவன் பிறக்க வேண்டும். ஹல்லேலூயா. பெத்லகேம் என்று சொன்னால் அப்பத்தின் வீடு. உச்சதரமான கோதுமைகள் கிடைக்குங்க, விலை உயர்ந்த ஹை குவாலிட்டிங்க. அப்ப நீங்க யார் தெரியுமா? நீங்க ஹை குவாலிட்டியான பர்சன்ஸ். அப்போ தேவனை சந்திக்கிற ஒவ்வொருவரும் உயர்ந்த திறமை உள்ளவர்கள், தகுதி உள்ளவர்களாக மாற்றுவார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை பார்த்து அவங்களுக்கு ஒரு ஒழுங்கு இருக்கு. ஆவிக்குரிய பிள்ளைகளே, உனக்கு ஒரு ஒழுங்கு இருக்கே. அந்த ஒழுங்கு விட்டு நீ தடுமாறி போனால் தேவன் எப்படி உன்னை வந்து சந்திப்பார்? நீ எப்படி தேவனை சந்திக்க போகிறாய்?